ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த 2024 மே மாதம் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் குறிப்பாக எந்தெந்த ராசிக்காரங்க, எந்தெந்த லக்னத்தை சேர்ந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், யாருக்கு குருபலன் இல்லவே இல்லை, ஸோ யார் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அதற்குண்டான வழிமுறைகள், சான்சஸ் எல்லாருக்கும் அமையறதில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நாட்டில் இருக்கீங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே ஜோசியம் கற்றுக் கொடுக்குறோம். அதில் ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்குது. அதில் குறிப்பிட்ட ஒரு முறை கேபி ஜோதிடம், கேபி அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடு வாட்ஸ்அப்லேயே கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இது வந்து அடுத்த பேட்ச் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, மே மாதம் 8ஆம் தேதி, வரக்கூடிய மே மாதம் கரெக்டாக 8ஆம் தேதி வந்து அடுத்த பேட்ச் வச்சுருக்கோம். ஸோ ஆர்வம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு எவ்வளோ சார்ஜு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே போகும். இது வாட்ஸ்அப்லேயே கற்றுக்கலாம். இதோட சார்ஜு வந்து 3000 ரூபாய். ஸோ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் தாராளம் ஜாயின் பண்ணலாம். ஸோ இது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோசியம் தெரியணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. ஜோசியத்தை பற்றி சுத்தமாக தெரியாதுங்க எனக்கு, ஆனால் கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்குது அப்படின்னா தாராளம் இணையலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் போதும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. ரைட். குரு பகவான் பெயர்ச்சி ஆறுறது எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா குரு பகவான் எப்பெல்லாம் பெயர்ச்சி ஆறாரோ அப்போ தான் எல்லா ராசிகளுக்கும் தன்னுடைய திருஷ்டியை கொடுப்பார். ஆனால் அதே குரு பகவான் எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் தன்னுடைய பார்வையை கொடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் சில இடங்களில் இருக்கும்போது மறைவு ஸ்தானத்தில் மறைஞ்சிருவார். அதாவது இப்போ மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ 12ஆம் வீடு அப்படின்னாலே ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்து அவருடைய பார்வை எங்கெல்லாம் விழுது அப்படின்னா, மிதுனத்துக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த 3 பாவத்தை குரு பகவான் பார்க்குறார். அதாவது பொதுவாகவே ஜோசியத்தில் குரு பகவான் எந்த விஷயத்தை பார்க்குறாரோ அதில் வந்து வளர்ச்சியை கொடுப்பார், அதை வந்து வளர விடுவார். அதாவது எந்த வீட்டை குரு பார்க்குறாரோ அதில் வளர்ச்சி நிறைய இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கெல்லாம் இங்கே வளர்ச்சி அதிகம் இருக்கும் மிதுனத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சினா பெருக்கிடுவார், எதையாவது பெருசுப்படுத்துவார், அதுதான் குரு.
ஸோ அப்போ வந்து குரு வந்து இப்போ 4ஆம் வீடு பார்க்குறாரு அப்படின்னா ஏதாவது வீடை பெருசு பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் மிதுன ராசிக்காரர் ஒரு சின்ன வீட்டில் இருக்கார் அப்படின்னா அவர் பெரிய வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு வரும், இல்லை பெரிய வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து வீட்டை மாறலாம். வண்டி வாகனங்கள், ஒரு பைக்கில் சுற்றிட்டு இருக்காருன்னா கார் வாங்கிறதுக்கு கூட வாய்ப்பு வரலாம், ஏதாவது கார் கூட ஒன்று வாங்கலாம். அதே நேரத்தில் இது வந்து 4ஆம் வீட்டோட பலன் மட்டும்தான். ஆனால் அவர் 6, 8ஆம் வீட்டையும் பார்ப்பார். 6ஆம் வீடுனாலே கடன். ஒரு சின்ன கடன் வாங்குகிறோம், அது பெரிய கடனாக போதும், வட்டியே கட்ட முடியல, வட்டி குட்டி போட்டு அது வந்து குட்டி போட்டு வட்டி பெருசாகி ஆகி ஒரு 1 லட்ச ரூபா கடன் 4-5 லட்ச ரூபா வரைக்கும் போயிடுது. ஸோ இந்த மாதிரி பெருசாக ஆகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா 8ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது சின்ன கடன்னா 6, பெரிய கடன்னா 8. நம்மளால் கட்டவே முடியாத லெவலுக்கு ஒரு தலைக்கு மேலே போயிடுச்சுங்க, ரொம்ப வந்து சிரமம் இனிமேட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த லெவலுக்கு போகிறது 8. ஸோ இப்போ குருவோட பார்வை 6ஆம் இடத்துலையும் விழுது, 8ஆம் இடத்துலையும் விழுது. மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க. ஸோ அப்போ என்ன செய்யும் அப்படின்னா கடனில் ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்கள் இப்போ கடன் கேட்கலாம், கடன் கிடைக்கும். குருவோட பார்வை இருக்கிறதுனால கடனை ஈஸியாக வளர்த்து விட்டுரும். உங்கள் வீட்டுக்கே வந்து லோன் கொடுப்பாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாங்க, நாங்கள் ஒரு லிங்க் அனுப்புகிறோம், லிங்கை கிளிக் பண்ணுங்கள், கடன் வந்துடும், அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும். அப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் வரும். உங்கள் பேங்க்லேருந்து கால் பண்ணி சொல்லுவாங்க, தேடி வருங்க கடன். ஆனால் அந்த கடனை வாங்கிட்டு சீக்கிரம் கட்ட முடியுமா அப்படின்னா அதுதான் ரொம்ப தலைவலியான இதுவாக போகும். ஏன்னா குருவோட பார்வை 8ஆம் வீட்லேயும் விழுறதுனால கடனும் பெருசாகும், நீங்கள் வாங்குகிற அதுக்கு கொடுக்கக்கூடிய வட்டியும் கட்ட முடியாமல் வட்டியும் பெருசாகிட்டே போகும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் வீடு கடன் மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள். பிரச்சனைனா என்னது, ஹெல்த் இஷ்யூஸ், உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் போகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், விவாகரத்து வரைக்கும் போகிறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா 6ஆம் வீடு. ஏன்னா 7க்கு மறைவு ஸ்தானம், 7க்கு கலத்திர பாவத்துக்கு விரயபாவம் தான் 6ஆம் வீடு. ஸோ அதனால் குருவோட பார்வை 6ஆம் வீட்டில் விழும்போது நிறைய பேருக்கு டிவோர்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சு போகிறதுக்கே அதிக வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா அது 6ஆம் வீட்டையும் பார்க்கல, 8ஆம் வீடு அது வந்து மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம் பெண்களுக்கு. ஸோ அதனால் அந்த பெண் ஒரு பெண் ஜாதகத்தில் இப்போ 6, 8 இந்த ரெண்டு வீட்டையும் குரு பார்க்குது. இப்போ மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பெண்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி கோர்ட் கேசஸ், 6ல் குருவோட பார்வை விழுறதுனால ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் போய் கோர்ட்டு கேஸுன்னு வந்து ஃபுல்லாக பெரிய லெவலில் வந்து அலைச்சல், பெரிய மன உளைச்சல், இது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே குருவுடைய இந்த பார்வைகள் தான். பொதுவாக நம்ம சொல்லுவோம் ஜோசியத்தில் குரு வந்து முழுக்க முழுக்க சுபகிரகம், அது வந்து கெடுதலே பண்ணாது அப்படின்னு சொன்னால் கூட குரு எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டை வளர்த்து விடுவார். ஸோ அதுதான் மெயினான விஷயம். ஸோ இதில் முக்கியமாக இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா ராசி எல்லா லக்னக்காரங்களும் நீங்கள் முதல்ல என்ன பண்ண வேண்டியதுன்னா நல்ல ஒரு குருவை வந்து தேடி கண்டுபிடிக்கணும். குருனா ஏதாவது ஸ்பிரிச்சுவல் குரு, ஆன்மீக குரு அப்படின்னு கிடையாது. அதாவது குரு இப்போ உங்களுக்கு மறைஞ்சிருக்கார். குரு யார் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வழிகாட்டக்கூடியவர். நீ வந்து இந்த விஷயம் பண்ணு, இந்த காலகட்டம் இதை பண்ணாத, இது பண்ணால் பிரச்சனையாகும், கவனமாக இரு இப்படின்னு அறிவுரை சொல்கிறவர். இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் டீமில் வந்து ஒரு கோச்சுன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் குரு. அவர் சொல்லுவார், ஸோ இந்த காலகட்டம் வந்து இப்படி தான் இருக்கும், ஸோ முதல்ல வந்து 5 ஓவர் வந்து பால் நல்லா ஸ்விங் ஆகும், அடிக்காதீங்க, பொறுமையாக நிதானமாக இருங்க, அதுக்கப்புறமேட்டு பொறுமையாக வந்து ஆடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ஒரு குரு இருப்பாங்க. இப்போ இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு அந்த குரு எங்கே போயிட்டார் அப்படின்னா அவர் மறைவு ஸ்தானத்தில் மறைஞ்சிடுறார். ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா குரு இப்போ கிடையாது. ஸோ குரு இப்போ கிடையாதுன்னா மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கைக்கு கரெக்டாக வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ அப்போ தான் நிறைய பிரச்சனையே வரும். இப்போ நமக்கு கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று விஷயத்தை பண்ணி சமாளித்து வந்துடலாம். ஆனால் கைடன்ஸ் கொடுக்கவே ஆள் இல்லை அப்படின்னா நிறைய வில்லங்க தான். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பாருங்கள், சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஒரு விஷயத்த சொல்ல வரேன், அந்த விஷயத்தை நீங்கள் உருப்படியாக கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இதுதான் இந்த குருவோட தன்மை. ஸோ அப்போ நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா போய் ஒரு நல்ல குருவை மீட் பண்ணுங்க, நல்ல குருவை தேடி கண்டுபிடிங்க. குருனா யார் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வழிகாட்டக்கூடியவங்க யார் அப்படின்னா ஒரு ஜோசியர், அதுதான் குரு. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் இது இருக்கும். நிறைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அஸ்ட்ராலஜர், ஃபேமிலி ஜோசியர் அப்படின்னு நிறைய பேருக்கு கிடையவே கிடையாது.
எல்லாருக்கும் ஃபேமிலி டாக்டர்னு இருப்பாங்க யாராவது. ஆனால் ஃபேமிலி ஜோசியர்னு முன்னாடி ஒரு காலத்தில் இருப்பாங்க எல்லா வீட்லேயும். இப்போ அப்படி யாருமே கிடையாது. ஏன்னா நம்ம அந்த லெவலுக்கு ஜோசியம் பார்க்குறதே கிடையாது. யூடியூப்பில் யாராவது பேசுகிறாங்க, அவர்கிட்ட ஒரு தடவை கன்சல்டேஷன் எடுக்கலாம், போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வருஷம் முன்னாடி ஒரு ஜோசியர்கிட்ட பார்க்க வேண்டியது. அப்புறம் அவர்கிட்ட பார்த்துட்டு அடுத்த வருஷம் வேறு ஜோசியர் போய் பார்க்க வேண்டியது. அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து வேறு ஜோசியர் பார்க்க வேண்டியது. அதாவது ஜோசியரை பார்க்குறீங்க எல்லாம் சரி, ஆனால் உருப்படியாக ஒரு ஜோசியர்கிட்ட ஃபிக்ஸ் ஆகுங்க. இன்றைக்கி நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை மாற்றுறது தெளிவான கைடன்ஸ் இல்லாதனால தான். அதுதான் மேஜரான விஷயம் பல பேருக்கு. அந்த தெளிவான கைடன்ஸு வேணும். அந்த தெளிவான கைடன்ஸ் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ தான் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர முடியும். அதாவது ஜோசியம்னாலே இன்றைக்கி வந்து ஆன்மீகன்ற மாதிரி வந்து மாறிட்டு வருது. ஆனால் உண்மையிலேயே ஜோதிடம்ன்றது ஒரு நல்ல கைடன்ஸு, ஒரு சர்வீஸ். சர்வீஸ்னால் என்ன? உங்கள் வீட்டில் வந்து ஒரு பைப்பு டேப்பெல்லாம் வந்து லீக் ஆகுது, சரியாக வேலை செய்யலை, உடஞ்சிருச்சு அப்படின்னா யாரை கூப்பிடுவீங்க? டக்குன்னு போய் ஒரு ப்ளம்பரை கூப்பிட்டு வருவீங்க. அதே மாதிரி வீட்டில் ஒரு எலக்ட்ரிக்கல் ஐட்டம் கெட்டு போகுது, இல்லை ஃபேன் ஓடலை, இல்லை வீட்டுக்கு கரண்ட்டு வரல அப்படின்னா யாரை போய் பார்ப்போம்? ஒரு எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு வருவோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, நம்ம வேலையில் ஒரு பிரச்சனை, இல்லை நம்மளோட வாங்கக்கூடிய கடன் இப்போ வாங்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் யார்கிட்டையாவது கேட்டு ஒரு நல்ல கைடன்ஸோட முடிவு எடுக்கும். அதுதான் ஜோசியரோட பங்கு. அப்போ தான் ஜோசியர் உள்ளே வர்றார். உங்களுக்கு எப்போ வாழ்க்கையில் ஜோசியர் தேவை அப்படின்னா, கல்யாணம் பண்ணும்போது, ஒரு வீடு வாங்கிட்டதுக்கப்புறமேட்டு கடன் கட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க கன்சல்டேஷனில். ஆனால் கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி ஜோசியர் போய் பார்த்தீங்களா அப்படின்னா யாருமே பார்க்கறதில்ல. ஆனால் அது முன்னாடியே பார்க்கணும். இந்த காலகட்டம் வீடு வாங்கலாமா, கடன் வாங்கலாமா, இதெல்லாத்தையும் வந்து பார்த்து விசாரிக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு யார் வேணும் அப்படின்னா ஒரு நல்ல குரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஜோசியம் அப்படியே இல்லை, கைடன்ஸே கிடையாது. ஜோசியம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ஜோசியர்கிட்ட போகிறார் ஒருத்தர். போன உடனே ஃபீஸு 3000 ரூபா. ஃபீஸ் வந்து அதிகமான ஃபீஸ் கிடையாது, இன்றைய காலகட்டத்தில் நாமினல் சார்ஜ் தான். 3000 ரூபா இவர் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அந்த ஜோசியர் கேட்குறாரு, என்ன உனக்கு பிரச்சனை? எனக்கு ரொம்ப கடனாக இருக்குது சார் அப்படின்னா, கடன் தானே, இப்போ அந்த முருகர் கோயிலை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை போய் 10 தடவை சுற்றிட்டு வா, கடனெல்லாம் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் நவீன உலகத்தில் யூடியூப் ஜோதிடர்களால் சொல்லக்கூடிய ஜோசிய முறை. இதை சொல்கிற ஜோசியர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்மீகவாதி மாதிரி இருப்பார்.
நீங்கள் எதுக்கு அவர்கிட்ட போனீங்க அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறார், இல்லைங்க அவர் வந்து நல்ல கோயில் விஷயங்கள் ஆன்மீக விஷயங்கள்லாம் பேசுகிறாரு, நல்ல பக்திமானாக இருப்பார் அப்படின்னு நினச்சி போனேன். அது வந்து நிறைய வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள், கழுத்தில் வந்து 4-5 மாலெல்லாம் போட்டிருந்தார். ஸோ அதனால் நான் அப்படி நினச்சேங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவர் 4-5 மாலை மாட்டினாலும் சரி, நெத்தி ஃபுல்லாக வந்து பட்டை போட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் காசு கொடுத்தா தான் ஜோசியம் பார்ப்பார். எல்லா ஜோதிடரும் அதுதான். அப்போ வந்து அங்கே எங்கே ஆன்மீகம் இருக்குது? அங்கே வந்து இருக்கிறது சர்வீஸ் தான். இப்போ நானும் வந்து கன்சல்டேஷன் பார்க்குறேன்னா பணம் வாங்கிட்டு தான் பார்க்குறோம். நீங்கள் உலகத்தில் எந்த ஜோசியராக இருந்தாலும் சரி, என்கிட்ட காசே இல்லைங்க, இப்போ எனக்கு ஜாதகம் பாருங்கள் அப்படின்னா நீங்கள் எந்த ஆன்மீகவாதியான ஜோசியர்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ யார்கிட்ட போய் கேட்டாலும் பார்க்க மாட்டாங்க. முதல்ல வந்து ஃபீஸு, அதுக்கப்புறமேட்டு தான் ஜாதகமே தொடுறது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அப்பயும் பார்க்குறது பணம் வாங்கிட்டு கரெக்டாக சொல்கிறாங்களா, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் அதுதான் பிரச்சனை. நிறைய பேருக்கு என்னென்னா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த இது இல்லை. நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், ஆனால் அந்த சர்வீஸை உருப்படியாக பண்ணோம் இல்லையா, அதுவும் பண்ணுறது இல்லை. நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, சார் என்ன சார் கன்சல்டேஷனாக 1 மணி நேரம் கன்சல்டேஷன் சொல்கிறீங்க, 1 மணி நேரம் எல்லாம் எனக்கு தேவையில்லை சார், எனக்கு ஜஸ்ட்டு 2-3 கேள்வி தான், நீங்கள் வந்து ஃபீஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு டக்குன்னு இந்த 2-3 கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லலாமே அப்படின்னு கேட்பாங்க. அதாவது உங்களுக்கு கேள்வி ஒரு கேள்வியோ 2 கேள்வியோ இருக்கலாம். ஆனால் ஒரு ஜோதிடர் அப்படின்ற முறையில் என்னோட வேலை என்ன, அந்த ஜாதகத்தை முழுசாக அனலைஸ் பண்ணி தெளிவாக எல்லா விஷயங்களையும் விளக்கி சொல்கிறது தான் என்னோட வேலை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு கல்யாணத்தை பற்றி நீங்கள் கேட்க வந்திருக்கலாம், டக்குன்னு வந்து கல்யாணத்தை பற்றி மட்டும் சொல்லி அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு. ஆனால் நாளைக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வேறு ஒரு பிரச்சனை, ஏதாவது வீடு வாங்கிட்டு அதில் கடனில் போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வந்து திருப்பி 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 பிரச்சனைன்னு வந்து நிற்கிற மாதிரி. அது இல்லாமல் முதல்ல தெளிவாக 1 மணி நேரம் நான் உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்து 1 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த விஷயங்கள் செய்யலாம். வீடு வாங்குறதுனா இப்போ தான் வாங்க முடியும், இப்போ வாங்க முடியாது. நீங்கள் ஒரு வீடு ஏன் வாங்கணும், வாங்கக்கூடாதுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இடமாற்றம் இருக்கும். ஸோ அதனால் சொந்த வீடு வாங்கினாலும் உங்களால் அங்கே இருக்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு தான் சொல்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் நான் சொல்கிறதுனால தான் ஒரு ஜாதகத்துக்கு 1 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அதுக்கு ஃபீஸ் இவ்வளோ அப்படின்னு நான் வாங்குறேன். ஸோ இதுவே மற்றவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஃபீஸு கம்மியாக இருக்கும், ஆனால் 1 மணி நேரம் இல்லை, அரை மணி நேரம் இல்லை, 10 நிமிஷம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. நிறைய பேர் ஜாதகத்தையே பார்க்கறதில்ல. டக்குன்னு போகிறோம், ஒரு ஜோசியர்கிட்ட போய் பார்த்தேங்க, அவர் ஜாதகம் கூட பார்க்கவே இல்லைங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டார். கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன். கல்யாணம் ஆகலையா, உடனே போ, அந்த கோயிலில் போய் 4 சுற்று சுற்று, கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு. சரி, நீங்கள் போய் சுற்றுனீங்களா? ஆமாங்க சுற்றுனேன். கல்யாணம் ஆச்சா? ஆகலைங்க. எவ்வளோ நாள் முன்னாடி சுற்று சொன்னார்? 2 வருஷம் முன்னாடி. இன்னும் ஆகலை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் நிலவரம் இருக்குது. ஸோ அதனால் உருப்படியாக நீங்கள் முதல் வேலை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது மிதுன ராசி மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பொதுவான விஷயம். உருப்படியாக ஒரு ஜோசியரை தேடி கண்டுபிடிங்க நீங்கள். ஏன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு ஜோசியர் தான் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு கன்சல்டேஷன். நம்ம வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. உருப்படியான ஒரு ஜோசியர் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஒரு கன்சல்டேஷனில் தெளிவாக சொல்லணும். ஸோ அந்த தெளிவாக சொல்கிறபடி அந்த ஜோசியர் டைமும் ஸ்பெண்ட் பண்ணணும். அதெல்லாம் வந்து முதல்ல விசாரிச்சுக்கணும். அதெல்லாம் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு நல்ல குருவை தேடி கண்டுபிடிக்கும். ஸோ அதுதான் மேஜரான விஷயம். ஸோ இப்போ மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வேறு யாருக்கு வந்து இப்போ இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருபலன் யாருக்கு இல்லை? ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு இல்லை. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பொதுவாகவே நல்லது செய்யாது. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி ரிஷபத்துக்கு குரு வந்து அவ்வளோவா நல்லது செய்யாது. இப்போ அந்த குரு எங்கே இருக்கார்? அஷ்டமத்தில் மறைஞ்சிட்டார், 8ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டார். அதாவது குரு மறைஞ்சிட்டாலே நமக்கு சப்போர்ட் பண்ண முடியாது துளி கூட. இப்போ குருவோட அந்த பார்வையே தீவிய பார்வையாக மாறிடும். அது வந்து 8ஆம் வீட்டிலேருந்து பார்க்குற வீடு என்ன அப்படின்னா 12ஆம் வீட்டை பார்க்கும். அது வந்து 12ஆம் வீடு அப்படின்றது விரய பாவம், விரயம். நிறைய காசு செலவாகும், தண்ணியாக செலவாகும். ஒன்று ஹெல்த் இஷ்யூஸ்க்கு செலவாகும், இல்லை வெளியில் எங்கேயாவது போயிட்டு வர்றது பயணங்களால் செலவாகலாம், இல்லை கடனால் செலவாகலாம், தேவையில்லாத செலவு. இல்லை நான் உண்மை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நல்ல பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நேராக ஒரு பெரிய அமௌண்ட்டு போய் எடுத்துகிட்டு போய் யாருக்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துடுறது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஏமாற்றங்கள், இழப்புகள் நிறைய யாருக்கு வருது அப்படின்னா இந்த காலகட்டம் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு வர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இப்போது. ஸோ அதனால் நீங்களும் ஒரு நல்ல குருவை முதல்ல போய் கண்டுபிடிங்க. ஏன்னா நம்மளுக்கு குருவுடைய திருஷ்டி இல்லாத போது, குருவோட சப்போர்ட் இல்லாத போது, குருவுக்கு பதிலாக ஒரு நல்ல குருவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்மளுக்கு அப்போ யார் கைடன்ஸ் சொல்லுவா, யார் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவா?
ஒரு நல்ல கைடன்ஸ் சொல்கிறவரால் தான் இந்த குருவை ஈடுகட்ட முடியும். ஏன்னா குரு மறைஞ்சிட்டார், உங்களுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை. யாராவது ஒருத்தர் உருப்படியாக வழிகாட்டணுமே, இந்த நேரத்தில் இது பண்ணுப்பா, இது பண்ணாதப்பா, சைலண்ட்டாக விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த ஆளை தயவு செய்து போய் கண்டுபிடிங்க. நீங்கள் வந்து கேட்கலாம், ஜோசியம்னா வந்து நிறைய பேர் இந்தந்த ஃபீஸு சார்ஜ் பண்ணுறீங்க, ஏன் நீங்களே இவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் எல்லா விஷயத்துக்குமே சார்ஜ் அதிகமாகிடுச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு தம்மா துண்டு குழந்தை எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டிங்கன்னா எல்கேஜி யூகேஜிக்கே லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. ஆனால் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க ஜோசியம் பார்த்து தெளிவாக சொல்கிறவங்களுக்கு நீங்கள் ஃபீஸ் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த சில ஆயிரங்களில் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் பல லட்சங்களில் வந்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. தேவையில்லாத செலவு, தேவையே இல்லாத செலவு. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், லட்சக்கணக்கில் 25 லட்சம் போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க. தொழில் போடலை, 2 வருஷத்தில் காலி ஆகிடுது, 25 லட்சம் காலி. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணோம், முதல்ல அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உருப்படியாக ஒரு ஜோசியரை போய் பார்த்து தெளிவாக இப்போ பண்ணலாமா, இவரோட நான் சேர்ந்து பண்ண போகிறேன், இது செட் ஆகுமா, இதெல்லாம் விசாரிச்சிட்டிங்கன்னா சில ஆயிரங்கள் அன்னைக்கு இழந்திருப்பீங்க. ஆனால் இழப்புன்றது அதோடு முடிஞ்சிருக்கும். அது இழப்பு இல்லை, அது ஒரு கைடன்ஸு, அதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீஸு, சர்வீஸ், அவ்வளோதான். ஆனால் நம்ம அது பார்க்கறதில்ல, அதை பார்க்காம ஏதேதோ பண்ணுறோம். கல்யாணம் வந்து நம்ம ஜாதகம்லாம் வந்து எதுக்கு பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு court case, divorce, dowry case, வரதட்சணை கேஸு, வன்முறை சட்டம், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இதுவில் பணத்தை நிறைய செலவு பண்ணி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணி வருடங்களை கடத்தி டைமை வேஸ்ட் பண்ணி வாழ்க்கையை வந்து நாசமாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாம் எதனால் அப்படின்னா, தெளிவாக அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலை, ஒரு நல்ல கைடன்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் இவ்வளோ சிக்கல் வருது. ஸோ அதனால் நீங்கள் ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சிக்கலில் போய் மாட்டக்கூடாது அப்படின்னா தெளிவாக ஒரு ஜோசியர் போய் முதல்ல பாருங்க. அதுக்கு அடுத்தது யாருக்கு டைமுக்கு ரொம்ப சரியில்லை, குருவோட திருஷ்டி சரியில்லை அப்படின்னா குருவோட வீடான தனுசுக்கே டைம் சரியில்லை. ஏன்னா இப்போ தனுசுக்கு லக்னாதிபதியே குரு தான். லக்னாதிபதி எங்கே இருக்காரு அப்படின்னா அவரே 6ஆம் வீட்டில் மறைஞ்சிடுறார். லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் மறைஞ்சு எங்கே பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய பார்வை 12ஆம் வீட்டில் விரயபாவத்தில் உங்களுக்கும் விழுது. விரயபாவத்தில் குருவோட பார்வை விழுந்துட்டாலே விரயம்தான். அதுவும் லக்னாதிபதி 6ல், லக்னாதிபதி 6ல இருந்து விரயபாவத்தை பார்க்கறதுனால குறிப்பாக ஏதாவது பெரிய கடன் இல்லை ஹெல்த் இஷ்யூஸு இந்த மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி தேவையில்லாத விவகாரங்களுக்கு அதிகமாக பணம் செலவழிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கும் இந்த காலகட்டம் இந்த ஒரு வருஷத்துக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு நல்ல ஜோசியரை போய் பாருங்கள். அவரோட கைடன்ஸில் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் வந்து பெரிய பொருள் வரையும் பண்ணாதீங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? Thank you friends.